காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களினால் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை மீட்டு தருமாறு வலியுறுத்தி கிளிநொச்சியில் இருபத்தி இரண்டாவது நாளாகவும் போராட்டம் தொடர்கின்றது. வெயில் மழை இரவு பகல் பாராது எதிர்பார்ப்புகளுடன் தொடர்கின்றது இந்த உறவுகளின் போராட்டம்.
பாதிக்கப்பட்ட எம்மவர்களுடைய வேதனைகளை தெரியாது இன்னும் இரண்டு வருட கால நீடிப்பை கொடுத்திருப்பது வேதனை அளிக்கின்றது. எட்டு வருட காலத்தில் கையளிக்கப்பட்ட எமது உறவுகளை திரும்ப தர முடியாத இந்த அரசாங்கம் இன்னும் இரண்டு வருடங்களில் என்ன ஒரு முடிவை தரப்போகின்றது என்று இவர்கள் இந்த முடிவை கொடுத்தார்கள் என்று நமக்கு தெரியவில்லை.
இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அதி புத்திசாலியான சட்டவாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அதி மேதாவிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை நமக்காக என்னத்தை செய்துள்ளார்கள்? இலவசமாக வழக்காட முன் வந்திருந்தால் உலக நாடுகளுக்கு எப்போவோ புரிந்திருக்கும், எமக்கும் நீதி கிடைச்சிருக்கும்.
வவுனியாவிலும் பதினெட்டாவது நாளாகவும் போராட்டம் தொடர்கின்றது. அத்துடன் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட தபால் முத்திரை போராட்டத்தில் சேகரிக்கப்பட்ட கடிதங்கள் இன்று வவுனியா அஞ்சல் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் போராட்டம் ஆறாவது நாளாக தொடர்கின்றது. திருகோணமலை மாவட்டத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் முன்னெடுக்கும் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் ஒன்பதாவது நாளை எட்டியுள்ளது.
சம்பந்தரையாவும் ஒரு கோணத்தில் தீர்த்தார். அங்கே எல்லாரும் அவருடைய அது மண்ணு இது அதை யோசிச்சுக்கொள்ளணும். இன்றைக்கு மக்கள் எல்லாம் வீதி வீதியாக அலைஞ்சு கொண்டு கண்ணீர் ஓட்டு இருக்காங்க. நாங்கள் ஒன்றையும் கேட்கல, பெற்ற பிள்ளைகளை தான் தேடி கொண்டு இருக்காங்க. கட்டிய கணவனை திருறாங்க. இந்த பிள்ளைகளை வெளியில் எடுத்து கொடுக்கறதுக்கு வேறாத முடியாத ஒரு அரசியல்வாதியும் அரசாங்கமும் என்றால் என்னது?
இதேவேளை மன்னாரில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் இன்று பேரணி ஒன்றை முன்னெடுத்திருந்தது. மன்னார் பிரஜைகள் குழு அலுவலகத்திலிருந்து மாவட்ட செயலகம் வரை கண்டன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், வடமாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மன்னார் அரசாங்க அதிபரிடம் மகஜர் கையளிப்பதற்காக மாவட்ட செயலக வளாகத்தில் பேரணியில் ஈடுபட்டவர்கள் கூடியிருந்தனர். இந்த நிலையில் அரசாங்க அதிபர் அந்த இடத்திற்கு வர மறுத்தமையினால் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பிரதான வீதியில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் உள்ளிட்ட குழுவினர் அரசாங்க அதிபர் எம் ஒய் எஸ் தேசப்பிரியவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் அலுவலக வளாகத்திற்கு வருகை தந்து ஜனாதிபதியிடம் கையளிப்பதற்கான மகஜரை பெற்றுக் கொண்டார்.
உழைக்கிற பிள்ளையும் இல்லை, உழைக்கிற இடமும் இல்லை. இதுக்கு என்ன முடிவு? பத்து வருஷமாக கண்ணீரோட திரிகிறோம். எங்களோட பிள்ளைக்கு வெகு விரைவில் முடிவு சொல்லணும். இருக்குதா இல்லையா, என்ன நடந்ததுன்னு சொல்லணும்.
மேல பல்ல கட்டி நிக்கிறாங்களோ.